கோவை மாவட்டம், சூலூர் ஒன்றியம், மைலம்பட்டி ஊராட்சியில் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தில் நாற்பத்தைந்து லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் நிதியில் கட்டப்பட்ட சமுதாயக்கூட திறப்பு விழாவில் P R Natarajan ex M P, V P Kandasamy M L A, V M C Manoharan Kovai வடக்கு மாவட்ட தலைவர் காங்கிரஸ், எம் கோபால்சாமி மாவட்ட கவுன்சிலர், சன் ஆ ராஜேந்திரன் ஒன்றிய councillor, B D O Hemalatha, B D O Muthuraju, பொறியாளர் Thangavel, Kannan, V A O Karthik, K S Kanagaraj மாவட்ட செயற்குழு C P I M A Chandran மாவட்ட குழு C P I M S Savitri Shanmugasundaram Neelambur ஊராட்சி மன்ற தலைவர், வி பி கந்தவேல் முத்துக்கவுண்டம்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர், கே கவிதா வெள்ளானப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர், கே சாரதாமணிகுமார் மைலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர், எஸ் பாக்கியலட்சுமி செல்வராஜ் மைலம்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் Kalamani Subramanian, R Chandrasekaran, S Satishkumar, A Neelavathi Aruchami, T Sukumar, ஊராட்சி செயலாளர் ஷியாம் மற்றும் ஊர் பொதுமக்கள், அனைத்து கட்சி தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்கள்.